ஆன் ஆயிடுச்சா?
ஆ ஆ திருவண்ணாமலை மகாதீபம் யாரும் பார்க்கல.
பேர் போட்டியா? பேசிட்டு வா. பாப்பாங்க, அதுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எப்படி போறது? ரொட்டேட் பண்ணிக்கலாமா?
ஸ்ட்ரைட்டாக இப்படி ஸ்ட்ரைட்.
அப்படியே அதான்
ஆ, ஸ்ட்ரைட் தான் இருக்கு.
அவ்வளோதானே?
ஆ, ஆனில் தான். டைம் போதா இல்லையா?
டைம் இந்த போத மேலே.
ஆ, ஓகே ஓகே, ரைட்.
கரெக்டாக ஆட்டாம கேமரா கிளியராக இருக்கா?
அதில் போங்க போங்க.
லைவாக காமிக்கலாம்.
திருவண்ணாமலை மகாதீபம் நேரலைன்னு போட்டிருக்கேன். அவ்வளோதான் நமக்கு தெரியும்.
பேச பேச ஆரம்பிச்சு.
நம்மளுக்கு பேசவே வராதுல்ல. மைக் ஆன்ல தான் இருக்கு.
மைக் ஆன் இருந்தா சமைக்கே பரவாயில்ல.
இதுனா ப்ரீமியமா? மேலே டாப் ஃபேன்சி டாப் எதுனா ப்ரீமியமா இல்லை?
தெரியல, அது நான் இன்னும் போவோம். லைவ் நான் போகல, ரோஜா தான் போயிட்டு இருக்கேன். அவ்வளோதான், கொஞ்சம் உட்காந்துட வேண்டியதான். வாய்ப்பு இல்லை, இன்னும்
செம்ம கூட்டம்.
ஒருத்தர் பார்த்தாங்க, வெளியே போயிட்டாங்க.
பேசுனா தான் பார்ப்பாங்க.
நான் ஹோட்டல்லாம் நீங்கள் வாங்க. எதுனா ஆப்ஷன் மட்டுமா பாருங்க.
இல்லை இல்லை. திருவண்ணாமலை மாவட்டம் இன்னைக்கு கார்த்திகை தீபம். ரொம்ப ஃபேமஸ் கார்த்திகை தீப திருவிழா. அது லைவ்ல போடலான்னு வந்திருக்கோம். டிராஃபிக்கில் மாட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் மேகம், கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மேகம் மழை சரியாக தெரியல, மழையை மறைச்சிச்சு. ஸோ அந்த இடத்துல தான் இருக்கு மழை. மேக்ஸிமம் ஏற்ற போகிற டைம் ஆயிடுச்சு. மணி 5:47. இன்னும் ஒரு கரெக்டாக 17 நிமிஷத்தில் ஏற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, 13 நிமிஷத்தில் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு சரியாக ஏற்றுவாங்க. ஆனாலும் மழை சரியாக தெரிய மாட்டேங்குது. மேகம் எல்லாத்தையும் மறைச்சிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். சரியான டிராஃபிக் இந்த வருஷம். என்னன்னு தெரில. இப்போது எப்பவும் இல்லாத வந்து இந்த வருஷம் ஆந்திராக்காரங்க அதிகமாக வந்துட்டாங்க. அப்படிதான், அதனால தான் அதிகம் டிராஃபிக். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து டிராஃபிக் ஆயிடுச்சு.
பா அங்கே பாருங்க டிராஃபிக். எங்களால் கரெக்டான டைமுக்கு போய் எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரைட் ஏறிப்பாரு, ரைட் ஏறிப்பாரு.
காருக்கார பண்றவங்க குறுக்க குறுக்கால வராங்க.
இல்லை, எல்லாரும் குறுக்க குறுக்க போகிறதுனால இடமே பத்தலை. இந்த ரோடு வந்து ரொம்ப குறுக்கிய road, Bangalore highway, national highway. ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப மேக்ஸிமம் காமிச்சிருவேன். ஓ சார் தட்டி கொடுக்குறாரு பின்னாடி. இது மேலே போகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவுட்ரு பைபாஸ் வரப்போகுது. இங்கே எல்லாம் ஓரம் கட்டாங்க, எல்லா பஸ்ஸும் ஓரம் கட்டி நிற்கிது. மைக் எடுக்கணும், எங்கன்னா ஓரம் கட்டி மைக் எடுத்துக்கலாம், அப்பதான் சவுண்டு கேட்கும் நல்லா.
தீபம் ஏத்துறப்ப மேகலாம் மூடிடுச்சு, மேகம் மூடிடுச்சு.
ஆ
தீபம்
ஆமாம், ஃபுல்லாக மழை இந்த பக்கம் தான் இருக்குது. ஆனால் மழை இருக்கிறதே தெரியல, ஃபுல்லாக மேகம் மூடி இருக்கு. அநேகமாக வந்து தீபம் ஏற்றும் போது நெருப்பு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படிதான் நினைக்கிறேன். தீபம் ஏற்றும் போது நெருப்பு மட்டும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐயோ ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டேன் சதீஷ. சரி கட் பண்ணிடு.
மேல கட் பண்ணுங்க, ஏரோ மார்க் இருக்கு.
இதானே? ஆ okay okay.